தவறிச்சி வேடம் கொண்டுமே அர்ஜுனராஜன் சன்னியாசியாக உணர்ந்தாரே.
இந்தடா
தவறிச்சி வேடம் கொண்டுமே அர்ஜுனராஜன் சன்னியாசியாக உணர்ந்தாரே. தவறிச்சி வேடம் கொண்டு சிவா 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 என்று தேவர் கொண்டு சிவா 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 என்று தேவர் ராமன் கொண்டு ஐயன் கையிலை வாழும் செய்யன் தலையக்கானன். ஐயன் கையிலை வாழும் செய்யன் தலையக்கானன்.
ஓ ஹரஹர மகாதேவா,
ஓ வரகரா வரகரா சம்போ சங்கரா சொம்புலம் சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா பாலகா,
பாலம் நான் பேரு பிரிட்ஜு.
ஏய் கல்யாண் பாலகா,
சாமி வணக்கம் சாமி. இருந்தாலும் எனக்கு போற சாமி.
என்ன குறை? அழுவாத சொல்லு, இல்ல சாமி மீட்டுடுவார்.
ஏ சாமி, எனக்கு எரிச்சல் எடுத்துக்கும் சாமி. இருந்த போதும் எனக்கு கொரடா சாமி.
கொரடாவா திருப்பிலியா?
சாமி எனக்கு வெகு நாளாக புள்ள இல்லை சாமி.
குழந்தை இல்லையா?
ஆமாம்,
அடாடா, உனக்கு இல்லையா? உங்க பொண்டாட்டிக்கு இல்லையா?
உதத்த சாமியாரா என் பொண்டாட்டி சாமி எல்லாம்.
உங்க மனைவிக்கு இல்லை.
ஆமாம்.
உங்க மனைவியை கூட்டிக் கொண்டு நீ வர வேண்டாம்.
ஓஹோ, நீ வர நான் வர வேணாம். ஏன் உன் கூட வந்துக்கிறேன்?
உங்க மனைவியை நீ வந்தா பலிக்காது.
ஓஹோ, ஆ, ஓஹோ, ஆமாம், கொண்டு வந்து.
ஆகையால் உங்க மனைவியை இருக்கிற அம்மாம் சோப்பு குளித்து விட்டு, அம்மாம் சோப்பு போட்டு குளித்து விட்டு,
ஓ, என் வேற சோப்பெல்லாம் போட்டு ஆகி போகாதா?
எத்தனை சோப்பு போட்டு தலையை கசக்கி கொண்டு
ஆ, என் பொண்டாட்டி அவ்வளோ அழுக்கா வைக்கிறா.
நேராக எங்கள் இல்லத்தில் வர வேண்டும்.
ஆ, ஓ, ஏன் கோயிலுக்குள்ள வர தேவையா?
ஆலகிராமம் எங்க இல்லத்தில் வந்தால் உனக்கு குழந்தை பாக்கியம்.
ஓஹோ, சரி சாமி, எதனா ஊதுறீங்களா?
சரி, முட்டி போடு. ஊதுறேன் சார், உக்காரு.
அரகரா மகாதேவா அம்போ சங்கரா ஈசா மகேசா.
ஹரஹர மகா தேவா, கிட்டவா கிட்டவா கிட்டவா.
நின்ற சாடை இறங்க நெடிய கையை துறங்க. நின்ற சாடை இறங்க
யோ யோ பரவாயில்ல,
நின்ற சாடை இறங்க நெடிய கையை துறங்க. ஆண்டவன் பாதம் தன்னை அணிந்த மனதில் எண்ணிய, ஆண்டவன் பாதம் தன்னை அணிந்த மனதில் எண்ணிய கொண்டுமே அர்ஜுனராஜன் சன்னியாசியாக துறந்தார். கொண்டுமே அர்ஜுனராஜன் சன்னியாசியாக துறந்தார். ஆண்டவன் பாதம் தன்னை கொண்டுமே அர்ஜுனராஜன் சன்னியாசியாக துறந்தாரே.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. சாமியே
சாமி என்னடா பலன் வைக்கிறோம் நீ?
சாமி என்ன
ஊசி பாசி வைக்கிற மாரி கூப்பிடுறான்.
சாமியே சாமியே, லொங்கஞ்சு லோல் பட்டு ஒரு வீடு கட்டின, அந்த வீடு வருது சாமியே.
பாலகா, உனக்கு என்ன குறை? ஐயா, வீடு ஒழுகுகிறது, கூரை வீடா?
ஆமா சாமியே, ஆமா சாமியே.
அந்த கூரை வீட்டை இடித்து தள்ளிவிட்டு ஓனர் கையில சம்பளம் வாங்கி கொண்டு நேராக சென்று 2 லட்ச ரூபா வாங்கி போனா வீடு கட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ நன்றி சாமி. ஓனர்கிட்ட வாங்கி தெரியல கல்லா.
நீ கிட்டவா, மந்திரம் ஊதுறேன், முட்டி போடு.
ஆ சாமியே, நல்லா சிவமந்திரம் சொல்லி ஊது சாமியே.
ஓம் சுவாக. ஹரஹர மகாதேவா. எத்தனை ஜென்மம் நான் எடுத்திருந்த போதிலும் உந்தன் பார்க்க வேண்டும் உருவனாரோடே.
சித்தனே சிவனயங்கள் ஈசா மகேசா சர்வேசா ஜனையாளும் சித்தனே சிவனயங்கள் சிவசிதம்பர பெருமானே போற்றி போற்றி.
போட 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 போட.
என்ன ஏத்து வர மாட்டேங்க? அவன் நீ போட மாட்டான், நீ போட மாட்டான்.
விபூதி போடுறேன்.
அரகர மகாதேவா.
மகாதேவா
ஓம்
சாமி 10,000 ஒரு 20 கூடி சேர்த்து சிவனை பார்ப்பதை விட சிவன் அடியில பார்ப்பது கால சிறந்தது.
சாமி பக்தா பக்தா எங்க அடியில பாக்குற?
அது போல இருக்கிற நான் அங்கேயே போக தேவையில்ல.
ம்
சுவாமி எனக்கு குறை வந்து நேர்ந்து விட்டது.
என்ன குறை?
மண்ணிட்டு குறைடா.
என்ன குறை? என்ன குறை இருந்தது?
எனக்கு குறை சொல்லலான்னு பார்த்தா நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ
முடிச்சது போ.
ஆ ஆமா.
வீடு கட்டணும், அது கூரை வீடு, அது சொல்லிட்டானா
ஆ ஆ அறிந்து விட்டேன், யாம் அறிவேன்.
எல்லாத்தையுமா?
ம் சரி, தவம் செய்கிறேன்.
அப்போ உட்காருங்க,
ம்
கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். நான் வச்சுக்கிறேன் கல்லு டோபாவை.
ஓ மரகர மகாதேவா பொம்பதா பொங்கரா
சம்போ சங்கரா, மீதி பேர் வயசு நக்கரா, திருச்சிற்றம்பலம் சேதராப்பட்டு கூட்டுரோடு.
கூட்ரோடு கூட்ரோடு கூட்ரோடு.
ஓ
சிவனை மனதில் எண்ணி நான் அரகரா என்று சொல்லி சிவனை மனதில் எண்ணி
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இவை
ஆ
நாதந்தாள் வாழ்க.
கோலடி ஆண்ட குருமுனி தந்தால் வாழ்க. ஆகமம் பாடி நின்று அன்னி பாண்டால் வாழ்க. ஏகன் ஏகன் இறைவனடி வாழ்க. வேகங்கரத்தில் ஆண்ட வேந்தனடி வெல்க. தபசி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
சாமி வந்தோம் வந்தோம் வந்தோம்.
என்னை விடவே அது இருக்கக்கூடிய இந்த தவ வேடம் உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குது.
ஆமாம். ஆமாம். ஆகட்டும் சாமி.
ஆனால் வந்திருப்பது இன்னார் இனியார் என்று என்ன விளக்க தெரியுதா?
ஆமாம். விளக்க தெரியல சாமி.
ஏன் தெரியல? ஏன்டா தெரியல நோக்கு? ஏன் தெரியல? என்னை பார்க்கும்போது கால் புரியும், முக புரியும், எல்லாம் தோற்றம் தெரியும் கேக்குறேன்.
தெரியவில்லை. ஆமா. கால் குறியும், கால் குறியும் குமார, கால் குறியும் முகக்குறியும் பார்த்தால்
ஆமா, பார்த்தால் அத முகக்குறியும் கால் குறியும் கைக்குறியும் பார்த்தால் ராஜ வடிவமாக இருக்கு.
ராஜ வடிவமா இருக்கிறது.
ஆனால் உன்னை பார்த்தா சாமார் மாதிரி தெரியுது.
சாமியார் சாமியார் மாதிரி தெரியுது. நீ எப்பயும் பேசுற மாதிரி பேசு, ஒன்று புதுசாக ஒன்று கற்றுக்கிட்ட.
இது வந்து ஆமா, இது இப்போ வந்ததா இல்ல ஆதி காலத்துல இருந்து இப்படித்தானா?
எப்பயும் பேசுற மாதிரி பேசு. நான் இப்ப தானா, இது ஏற்கனவே வந்ததா?
ஆமா.
ஆமா,
ஆமா.
நான் யார் என்ற விளக்கம் தெரியல.
விளக்கம் தெரியல.
சொன்னா தெரியும். அப்புறம்
தெளிவாக சொன்னால் தெரியுங்க.
சொன்னா தெரியும்.
நான் பார்க்கும்போது என்னை யார் என்ற தோற்றத்தை பார்த்தாதான் தெரியும்.
ஆமா. ம்.
காண வேண்டி காண வேண்டி சங்கரா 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 நடந்தே நடந்தே மங்கை ஊமை.
மங்கை ஊமை மகனான, மங்கை ஊமை மகனான மகேஸ்வரனால் தன்னைக்கான, மகேஸ்வரனால் தன்னைக்கான சங்கரா கங்காதரா என்று தனது நடந்தேன். மன்மது பரித்தாகி தன்னை மகேஸ்வரனால் தன்னைக்கான, மகேஸ்வரனால் தன்னைக்கான சங்கரா கங்காதரா என்று தனது நடந்தேன். சங்கரா கங்காதரா என்று தனது நடந்தேன். திங்களை பறித்தாய், திங்களை பறித்தாய், அந்த திருமலை காண வேண்டேன். சங்கரா கங்காதரா தனது நடந்தேன். இவர் சங்கரா கங்காதரா என்று சங்கரா கங்காதரா என்று, சங்கரா கங்காதரா என்று, நான் சங்கரா கங்காதரா என்று, இதோ சங்கரா கங்காதரா என்று, இதோ சங்கரா கங்காதரா என்று, இதோ சங்கரா கங்காதரா என்று, இதோ சங்கரா கங்காதரா என்று, சங்கரா கங்காதரா என்று, சங்கரா கங்காதரா என்று, சங்கரா கங்காதரா என்று, சங்கரா கங்காதரா என்று.
தபசி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
சாமி வணக்கம் சாமி.
உனக்கு விளக்கம் புரிஞ்சுதா?
ஆ தெரியுது சாமி.
என்ன தெரியுது உனக்கு? என்ன தெரியுதா? என்ன தெரியுது உனக்கு?
சரி ஏங்க எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு
சாமியார் சாமியார் சொல்றீங்க,
என்ன
விளக்கம் தெரியல.
தெரியல.
இன்னும் தெரியலையா?
ஆஹா, எங்களுக்கு அப்படியே விளக்கை ஏற்றி கூட கவுத்தா எப்படி இருக்கும், பவுந்தமா இருக்குமா,
ஆ
ஆமா.
அது மாதிரி தெரியுது, வெளிச்சமா தெரியல.
பேர் என்ன, ஊர் என்ன?
வேறு என்ன ஊரு என்ன, எந்த நாட்டுல இருக்கீங்க அப்படின்னு விளக்கமா சொன்னா தான்.
தெளிவா சொன்னா தெரியும்.
தெரியல.
ஆ ஆமா சாக்கடை.
இது எப்ப போட்ட இந்த வேஷம்?
ஆதியில போட்ட வேஷமா
ஆ
பாதியில போட்ட வேஷமா
இல்ல பாதியில வந்து?
ஆதியில இது ஆதியில போட்ட வேஷம் கிடையாது.
ஏன்னா உன்னை பாக்கிறதுக்கு தான் சன்னியாசி வேஷமா இருக்குது. கைக்குறியும் கால் குறியும் முகக்குறியும் பார்க்கும்போது ராஜா வடிவோட இருக்குது.
கால் குறியும் முகக்குறியும் பார்க்கும்போது தெரியுது.
நடை அழகும், நீ நடக்கிற நடை அழகும், இதெல்லாம் ராஜாக்கள் நடக்கக்கூடிய நடை.
நடையழகும் இதெல்லாம் பார்த்தால் ராஜாங்கத்தை ராஜா நடக்க கூட இருக்குது. ஆனா அவனை பார்க்கும்போது என்னதான் ஆண்டி பண்ற மாதிரி தெரியுது.
கைக்குறியும் ஆண்டி பண்டாத மாதிரி தெரியல.
10 வீட்டுல
பண்டார மாதிரி தெரியுதுங்க.
ஆதியில இருந்து நீ ஆண்டியா இல்ல பாதியில இருந்து ஆண்டியா?
ஆ
பாதியில போட்ட ஆண்டி தான்.
பாதியில போட்டதானா?
10 வீட்டு சோத்தை வாங்கி ஒரு 9 வீட்டுல குழம்பு வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கலந்து
ஆ குழம்பு வாங்கி
ஏன் இன்னொரு வீடு ஏன் விட்டுட்டு வந்துட்டேன்?
ஒரு வீட்டில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டாங்க, குழம்பு இல்லை.
ஆ
சோறு மட்டும் இருந்தது.
ஆமாம் போட்டாங்க. 9 வீட்டு குழம்பு ஊற்றி வாங்கி ஊற்றி ஒன்றா பிரட்டி 3 வீட்டை அடிச்சுட்டு ஒட்டு தின்ன தூங்குற பண்டார மாதிரி தெரியுது.
வாங்கி அடிச்சுட்டு
பண்டார மாதிரி தெரியுது.
வாவ்.
டேய், யார் என்ற விளக்கத்தை சொன்னா புரியும்.
ஆ ஆமாங்க.
என்னுடைய நாமதேயம் என்னுடைய நாமதேயம்
என்னுடைய.